இது Tokyo Musashino city உள்ள சிட்டி ஆஃபீஸுங்க. சிட்டி ஆஃபீஸில் என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். Health insurance, public land section, property management, urban design, அது சிட்டியோட டிசைன், ஹெல்த் ரூமு, அதுக்கப்புறம் கான்ஃபரன்ஸ் ரூமு. ஸோ அதுக்கப்புறம் மேயரோட ஆஃபீஸு, டெப்யூட்டி மேயர் ஆஃபீஸ், அப்புறம் குழந்தைகளுக்கான உதவி, யூத் அஃபேர்ஸ், டேக்ஸ் செக்ஷன் இங்கே தான் இருக்குது, டேக்ஸ் பேமெண்ட்டு, அப்புறம் சீனியர் சிட்டிசனுக்கான உதவி, மாற்றுத்திறனாளிகளுக்கான சப்போர்ட்டு, அப்புறம் conference room, environment, sewage systems management. அது இந்த ஒரு பில்டிங்லேயே வந்து இந்த சிட்டிக்கான இது எல்லாமே இங்கே வச்சுருக்காங்கன்னு வச்சுங்களேன். இதே மாதிரி சிஸ்டத்தை நம்ம தமிழ்நாட்டில் கொண்டு வரணும். அதுக்கு நீங்கள் ஆதரிக்க வேண்டியது நாம் தமிழரோட ஆட்சி வரைவு தான். நாம் தமிழர் தான் நீங்கள் ஆதரிக்கணும். நம்ம இதில் அடிப்படையாக தப்பாக இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த சிட்டி ஆஃபீஸ்லேருந்து என்ன அனுப்புவாங்கன்னா, அதாவது இந்த சிட்டியில் யார் யாரெல்லாம் தங்கியிருக்காங்களோ அவங்களுக்கான அந்த வாக்குரிமை, அதுக்கு லெட்டர் வந்து இங்கேருந்து அனுப்பிவிடுவாங்க. நீங்கள் வேறு சிட்டிலேருந்து இந்த சிட்டிக்கு வந்து என்ன சொல்கிறது, குடியேறீங்கன்னா இங்கே வந்து உங்களோட விலாசத்தை வந்து நீங்கள் வந்து மாற்றி ஆகணும். ஸோ அப்போ வந்து நீங்கள் இங்கேருந்து வேறு இடத்துக்கு போனாலுமே அந்த இடத்துல அந்த சிட்டி ஆஃபீஸ்லேருந்து உங்களோட விலாசத்தை நீங்கள் மாற்றணும். ஸோ இந்த மாதிரி சிஸ்டம் தான் இங்கே இருக்குது. தமிழ்நாட்டில் அப்படி இருக்கான்னு பார்த்தா இருக்குது, ஆனால் அது கரெக்டான நடைமுறையில் இருக்கான்னு பார்த்தா அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன். ஸோ இங்கே Japan இல் வந்துட்டு உங்கள் ஓட்டர் ஐடி கொடு, பழைய ஓட்டர் ஐடி கொடு, அதெல்லாம் வந்து கேட்டுட்ருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு எல்லாம் தெரியும் மக்கள் வந்து எங்கெங்கே இருக்காங்க, மக்கள் எந்த பகுதியில் வசிக்கின்றார்களோ அந்த பகுதியில் உள்ள அந்த நகராட்சி அவங்க வந்து அதுக்கான எல்லாமே பார்த்துக்குவாங்க. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா கேள்வி மேலே கேள்வி தான் கேட்பாங்க இல்லையா, மக்களுக்கு வந்து எதுவும் உதவி பண்ணுற மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டாங்க.